திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுமே.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் வரிசைப்படி பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு பாடல் இருபத்தி ஆறு. இந்த பாடலை படிக்கிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், அபிராமி அந்தாதி, பன்னிரு திருமுறைகள். அப்படின்னா எனக்கு என்னான்னு தெரியாதுன்னு சொல்கிற என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை அனைவரும் பாருங்கள், பார்த்து பயனடைங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் நேற்று கேட்டிருந்தாங்க. அவங்க நிறைய பூஜைகள்லாம் முருகப்பெருமானுக்கு பண்ணுறாங்க. அந்த இந்த கேள்வியை நீங்கள் என்கிட்ட கேட்குறதே தப்பு. ஏன்னா முருகப்பெருமானுக்கு யாரும் ஏஜென்ட்டு கிடையாது. நான் வந்து சொல்லி தான் உங்களுக்கு நடக்கணுன்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் பண்ணுற பக்தி மனப்பூர்வமாக பண்ணுங்க. பத்து மாதத்தில் உங்கள் மடியில் குழந்தை தவழும். நம்பினார் கைவிடப்படார். முருகப்பெருமான் விரைவில் எல்லா காரிய சித்தியும் பண்ணக்கூடியவர். நம்பி நீங்கள் செய்கிறீங்க, உங்களுடைய பூஜை நல்ல முறையில் சிறக்கணும், உங்களுக்கு பலன் அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வேண்டிக்கிறோம். கூடிய சீக்கிரமே உங்களுக்கு மழலை செல்வம் கிடைக்கணும்னு, நீங்கள் பெற்று மகிழணும்னு நாங்கள் முருகப்பெருமானை வேண்டிக்கிறோம். பூஜை பண்ணும்போது இது இப்படி பண்ணுறனம்மா, இதனால் நடக்குமாம்மா அப்படின்ற அந்த சந்தேகமே வரக்கூடாது. எங்களுக்கெல்லாம் யார் சொல்லி கொடுத்தா? யாரும் சொல்லி கொடுக்கல. எனக்கெல்லாம் பெற்றவங்க பெரியவங்க யாரும் இல்லை. எல்லாரும் நாங்கள் வயசில் வளர்கிறதுக்குள்ளே எல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க. முட்டி மோதி மலர்ந்தது தான் எங்களுடைய வாழ்க்கை.
யாரை பிடிக்கணும் யாரை பிடிக்கணும்? இறைவனை பிடிக்கிறத தவிர வேறு வேலையே கிடையாது நம்மளுக்கு. முருகப்பெருமானை சரணாகதி அடைங்க. நான் பண்ணுற பூஜை மூலம் எனக்கு தருவார். அவர்கிட்ட சண்டை போடுங்க. அவங்க உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. நாம் நம்மளுக்கு செய்யாமல் வேறு யாருக்கு செய்ய போகிறார்? ஆகையினால் உங்களுடைய இஷ்ட சித்தி ஆகணும்னு நான் வேண்டிக்கிறேம்மா. நீங்கள் இந்த மாதிரியான சந்தேகத்தை ஒரு நாளும் நினைக்காதீங்க. நினைக்காம பூஜை பண்ணணும். நான் பண்ணுற இந்த பூஜையின் மூலம் எனக்கு நான் கேட்டது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்னொருத்தவங்க கூட, என் கணவருக்கு உடல்நிலை சரியில்லை, நான் சஷ்டி விரதம் இருக்க போகிறேன் அப்படின்னுட்டு கேட்டாங்க. எளிமையான முறையில் உங்களால் ஒரு நாள் பூரா சாப்பிடாம இருக்க முடியும்னா இருங்க. இல்லையா முருகா இன்றைக்கி நான் சஷ்டி விரதம் இருக்கிறேன், என்னால் ஆகாரம் அவ்வளோவா சாப்பிடாம இருக்க முடியாது, ஏதோ ஒரு டம்ளர் கஞ்சோ ஒரு டம்ளரு உப்பு போடாத எதையாவது ஒன்று சாப்பிட்டுட்டு இருந்து ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்றதுன்னா சாப்பிடுங்க, இல்லை என்னால் இருக்க முடியும்னா இந்த மாதிரி ஒரு நாள் பூரா இருங்க. விடிய காலையில் சாப்பிட்ணும். ஒரு நாள் பூரா விரதம் இருந்துட்டு விடிய காலையில் சமைச்சு சாப்பிட்ணும் சஷ்டி விரதம். இல்லை என்னால் முடியாதுன்னா காலையில் அன்ன ஆகாரம் தவிர்த்துட்டு மதியம் ஒரு வேளை சாப்பாடு முருகப்பெருமானுக்கு படைச்சி சாப்பிட்டு அதுக்கப்புறம் இரவு வெறும் பால் மட்டும் சாப்பிட்டு இருங்க. இந்த மாதிரிலாம் எளிமையான முறையில் இருக்க முடிஞ்சவங்க இருங்க. இல்லையா இந்த எவ்வளவோ வழிமுறைகள் இருக்குது. பூஜை பக்தி இதன் மூலம்தான் நம்ம இறைவனை அடையணும்னு இப்படி தான்ட்டு யாரும் விதிச்சில்லை. நம்மளுடைய அன்பு ஒன்று தான் அவருக்கு பிரதானம். அன்பை முழுமையாக முருகப்பெருமான் மேலே வையுங்க, உங்களுடைய எண்ணமெல்லாம் நிறைவேறும். வாங்க இன்றைக்கி நம்ம பதிவை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் பாடல் இருபத்தி ஆறு. நீலச் சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான்.
குருத்தியுடன் வருவான்.
குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்லத் தெளிந்து அறிவார் சிவயோகிகளே.
நான் சொன்ன சீலத்தை மெல்ல சிவயோகிகளே, காலத்தை வென்றிருப்பார் மரிப்பார் வெறும் கருமிகளே.
காலத்தை வென்று இருப்பார் மரிப்பார் வெறும் கர்மிகளே. நீலச் சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்லத் தெளிந்து அறிவார் சிவயோகிகளே. காலத்தை வென்று இருப்பார் மரிப்பார் வெறும் கர்மிகளே. இந்த பாடலோட விளக்கத்தை பார்ப்போம்.
நீல நிற மயில் வாகனத்தின் மீது ஏறுகின்ற திருமுருகப்பெருமான் எந்த நேரத்திலும் அழகு மிக்க வள்ளி அம்மையாருடன் அருள் புரிவதற்கு வருவார்.
மயில் வாகனத்தின் மீது ஏறுகின்ற திருமுருகப்பெருமான் நேரத்திலும் அழகுமிக்க வள்ளி அம்மையாருடன் அருள் புரிவதற்கு வருவார்.
மேலும் அடியேனின் குருமூர்த்தியாகிய எம்பெருமான் உபதேசித்த மெய்ப்பொருளின் தன்மையை மெல்ல தேர்ந்து தெளிந்து புரிந்து கொள்பவர்களாகிய சிவயோகிகள் மாத்திரமே கால தத்துவத்தை வென்று அதனை கடந்து காலாதிதராக இருப்பார்கள்.
குருமூர்த்தியாகிய எம்பெருமான் உபதேசித்த மெய்ப்பொருளின் தன்மையை தெளிந்து புரிந்து கொள்பவர்களாகிய சிவயோகிகள் மாத்திரமே தத்துவத்தை வென்று அதனை கடந்து காலாதீதராக வெறும் கர்மயோகிகளோ காலத்துக்கு உட்பட்டு மாய்ந்து போவார்கள்.
வெறும் கர்மயோகிகளோ காலத்துக்கு உட்பட்டு மாய்ந்து போவார்கள். அதாவது நம்மளை போல் நாம் எந்த இதுவும் கடைபிடிக்கிறது இல்லை இல்லையா? நாமெல்லாம் வெந்ததை துண்ணு போட்டு வந்த வரைக்கும் இருந்துட்டு போய் சேர்றவங்க. அது மாதிரி வெறும் கர்ம யோகிகளோ காலத்துக்கு உட்பட்டு மாய்ந்து போவார்கள்.
உட்பட்டு மாய்ந்து போவார்கள்.
அருமையாக சொல்லியிருக்கார். அந்த மாதிரியான அடியேனின் குருமூர்த்தி ஆகிய எம்பெருமான் உபதேசித்த மெய்ப்பொருளின் தன்மையை மெல்ல தேர்ந்து தெளிந்து புரிந்து கொள்பவர்களாகிய சிவயோகிகள் மாத்திரமே கால தத்துவத்தை வென்று அதனை கடந்து காலாதிதராக இருப்பார்கள்.
தெளிந்து புரிந்து கொள்பவர்களாகிய சிவயோகிகள் மாத்திரமே காலத்தத்துவத்தை வென்று அதனை கடந்து காலாதீதராக இருப்பார்கள்.
அதெல்லாம் அவங்க எல்லாத்தையும் சிவபெருமானே நினச்சி முருகப்பெருமானையே நினச்சி அப்படியெல்லாம் வாழறவங்க எல்லாத்தையும் கடந்து போவாங்க. ஆனால் நாம் என்ன செய்வோம்? இப்படி தான். இந்த இப்போ அந்த அம்மா கேட்டாங்க பாருங்கள், நான் பூஜை பண்ணுறேன் இது நடக்குமா? அந்த சந்தேகமே வரக்கூடாது. அது தவறுதலானது. நான் நாம் சொல் நான் சொல்லி தான் நடக்கணுன்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் முருகப்பெருமானை இவ்வளோ இத்தனை பூஜை பண்ணுறாங்க, நிறைய சொல்லியிருக்காங்க. எனக்கு கமெண்ட்ஸில் படிக்கிறதுக்கு இல்லை. அவ்வளோ கமெண்ட்ஸ்லாம் ஒரு நாள் லைவ் கால் போடும்போது கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறேன். ஏன்னா உடனுக்குடனே சொல்லணுன்றதுனால அன்றாட வீடியோவில் சொல்லிடுறேன். ஆகையினால மனப்பூர்வமாக முருகப்பெருமானை நம்புங்க. நம்பினவங்களை கைவிட மாட்டார். நான் அனுபவபூர்வமாக சொல்கிறேன். எனக்கு யாரையோட உதவி ஒத்தாசையும் கிடையாது. என் கணவருக்கு வேலை வாங்கினதுலேருந்து, என் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் முடித்ததுலேருந்து, என் பேரம்பேத்திங்க நாங்கள் இது பண்ணதுலேருந்து எடுத்ததுலேருந்து எல்லாமே இறைவனோட திருவருள், முருகப்பெருமான். அதுதான் தெரிஞ்சிக்காமல் விட்டு இப்போ என்னை மறுபடியும் வந்து என்னை பற்றி கொண்டார். நான் விட நான் விட்டுட்டாலும் என்னுடைய இது பாருங்க, என்னை விடலை அவர். நான் மறந்துட்டேன். கொஞ்ச நாள் மறந்து சிவபெருமானையே சரணாகதியாக இருந்தேன். சிவபெருமான் கூட்டின்னு வந்து என் பிள்ளைய பாடுமா, நான் தாம்மா அது அப்படின்னு சொல்லி என்னை கூட்டின்னு வந்து விட்டுட்டார். இப்போ முருகப்பெருமானுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் எனக்கு கிடச்சிருக்கு. நான் குழந்தையெல்லாம் நினைக்கும்போது எனக்கு முருகப்பெருமான் எனக்கு இது பண்ணல பண்ணலன்னு, ஆனால் கரெக்டாக நடக்கும். இருந்தும் மன திருப்தி இல்லாமல் இருப்பேன். எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் சின்ன மன வருத்தத்தினால நான் கோச்சிக்கினு எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். போயிட்டு அன்றைக்கி நைட்டு இவர் வரணும்னு சொல்லிட்டு முருகரை வேண்டிக்கிறேன். எங்கள் தெருவுக்கு சாமி வருது, எங்கள் வீட்டுக்காரரும் வர்றாரு. ஐயோ, இதுவே நம்ம ஒன்றுமே ஒரு ஒரு பிரச்சனையும் கிடையாது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் எங்களுக்குள்ள மனஸ்தாபம் வரும். அவருக்கு முருக பக்தி ரொம்ப ஜாஸ்தி. எனக்கு அவரை விட நான் முருகர் மேலே அவ்வளோ ஒரு பற்றுதல். எனக்கு முருகர் தான் ரொம்ப பிடிக்கும். எல்லாத்துக்கும் நான் முருகரை தான் கூப்பிடுவேன். கல்யாணம் ஆகி வந்ததுக்கு அப்புறம் தான் சிவபெருமான், காமாட்சியும் சிவபெருமான் கா அம்பாலே எப்பயும் கும்பிட்டுட்டு இருப்பேன். ரொம்ப ஐக்கியமானது கல்யாணத்துக்கு அப்புறம் அப்பா அம்மாவை தான். ஆகையினால அப்புறம் மறுபடியும் இப்போ பார் திருப்புகழ் பாடுன்னு என்னை கொண்டு வந்து விட்டுட்டார். இப்போ முருகப்பெருமான் எனக்கு விட்ட குறை தொட்ட குறை மாதிரி உனக்கு நான் அப்போ செய்யாததெல்லாம் இப்போ செய்கிறம்மான்னு சொல்லி வாரி வழங்குறார். என்ன சொல்ல, வராதுன்னு இருந்ததெல்லாம் என்னை தேடி வருது. இந்த பணம் வராது அப்படின்னு நினச்சேன், முருகா அப்படின்னு நினச்ச உடனே கதவு தட்டி கொண்டு வந்து என் கையில் கொடுக்குறாங்க. இது தெய்வம் நம்மளுக்கு அந்த நேரத்துக்கு நம்மளுக்கு வந்து துணை செய்யணும்னு அடியேனா வருவாங்க. ஆகையினால் உங்களுடைய விரதம் நல்லபடியாக பூர்த்தி ஆகணும், நல்லபடியாக நீங்கள் வேண்டினதெல்லாம் நடக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். நீலச் சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்ல தெளிந்து அறிவார் சிவயோகிகளே. காலத்தை வென்று இருப்பார் மறிப்பார் வெறும் கர்மிகளே. இந்த பாடலை எல்லாம் பாடி உங்களுடைய முருகப்பெருமானை வேண்டி தேவைகள்லாம் பூர்த்தி ஆகணும். வாழுங்காலத்துக்கும் போகும் காலத்துக்கும் நம்மளுக்கு தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம் இதெல்லாம் நம்மளுக்கு துணையாக வரும். பாடி படித்து வச்சுக்குங்க.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.